கன்னிராசி புதன் தசை. இந்த ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். ஏழாம் இடத்துல சனி, அதாவது கண்டக சனியாக இருக்கிறார் சனி பகவான். இந்த ஏழாம் இடத்துல சனி வரும்போது நேரடியான பார்வை உங்க ராசிக்கு விழும். அதாவது சனி பெயர்ச்சியான பிறகு ஏழாம் இடத்துல சனி, நிறைய பேர் வந்து புதன் தசையில கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, சனி தசையில ரொம்ப மோசமா கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க கன்னி ராசியில. இது வயதான காலகட்டத்துல தான் இந்த தசைங்கிறது வரும். இந்த புதன் தசை இந்த மூன்று நட்சத்திரம், அதாவது உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அறுபது வயசுக்கு மேல தொண்ணூறு வயசுக்குள்ள இந்த புதன் தசை அப்படிங்கிறது வரும். முப்பது வருடமான்னு கேட்காதீங்க, பதினேழு வருடங்கள் தசா புத்தி இவர். அந்த பதினேழு வருடம்னா உங்க உங்களுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு வந்து தசா புத்தி இருப்புகள் கூட அடுத்தடுத்து தசைகள், அது முடிஞ்ச பிறகு கடைசியா புதன் தசை, அதாவது வயதான காலகட்டத்துல வரும். அறுபது வயசுக்கு மேல தொண்ணூறு வயசுக்குள்ள இந்த புதன் தசை அப்படிங்கிறது வரும். இந்த ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் இவரே தொழில் சாணாதிபதியா வரார், தொழிலை நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக வரார். இது ராசி, இதே லக்கணமா இருந்தா பரவாயில்ல, தொழில் சாணாதிபதி அவர் தான். வேற லக்கணம், அதாவது வேற லக்கணம் என்ன லக்கணம், அந்த லக்கணத்துக்கு என்ன பாவத்துக்கு இந்த புதன் வராரு அப்படிங்கிறத பார்த்துங்க. ஏன்னா லக்கணமும் முக்கியம், ராசியும் முக்கியம். ராசிக்கு என்ன தசை நடக்குது அப்படின்றதும் லக்கணத்துக்கு என்ன பலன்களை கொடுக்கறாரு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இப்ப வேற லக்கணமா வந்து அந்த லக்கணத்துக்கு வந்து பகை கிரகமா வந்தாருன்னு வச்சுங்களேன். பகை கிரகம் அப்படின்னாக்கா தனுசு லக்கணத்துக்கு பகை கிரகமா வருவார். அதே மாதிரி மீனத்துக்கு பகை கிரகமா வருவார். சூரிய சந்திரன் வீட்டுக்கு பகை கிரகமா வருவார். கடுமையான பகை கிரக லக்னம் அப்படின்னாக்கா செவ்வாயோட வீடு, மேஷத்துக்கும் ஆஹ் விருச்சிகத்துக்கும் வந்து பகை கிரக லக்னமா வந்துடுவார். அந்த லக்னம், அதாவது அந்த லக்னம் வந்து இந்த ராசிக்கு ஆகாது. அப்போ ராசிக்கு நன்மை செய்வாரா இல்ல லக்னத்துக்கு தீமை செய்வாரா? அது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்துல மறைமுக சுப தொடர்பு ராசிக்கும் பலனை கொடுக்கும், லக்னத்துக்கும் பலன் கொடுக்கும். எப்படி அப்படின்னாக்கா உங்க ராசியில, அதாவது உங்களுடைய ஜாதகத்துல சுபகிரக நட்சத்திரம் ஏறி சுபகிரக பார்வை, அதாவது ராசிக்கு மறையாமல் இருந்துச்சுனாக்கா ராசிக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா, லக்னத்துக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னாக்கா அவயோக லக்னமா வந்து மறையிறது நல்லது. யோக லக்னமா வந்து மறைஞ்சிச்சுனாக்கா கெடு பலன்களை கொடுத்துரும். இப்ப ரெண்டு பலன்களும் உண்டு. இதுல புதன் இருக்கக்கூடிய இடம், அதாவது உங்க சுய ஜாதகத்துல எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீட்டதிபதியோட அவர் எப்படி இருக்கார், மறையாமல் இருக்காரா, ஆட்சி உச்சத்துல இருக்காரா, அவர் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து அதை வலுவா இருக்கும். அந்த நட்சத்திரம் ஏறுறது இருக்கு இல்லையா, அந்த புதன் ஏறின நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திர அதிபதி எங்க இருக்கார், அதுவும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். இத்தனை விஷயங்கள் இருக்கு இந்த புதன் தசை அப்படிங்கிறது நல்லது பண்ணணும் அப்படின்னாக்கா. ஏன்னா அந்த வயதான காலகட்டத்துல வர்றதுனால புதன் தசை நிறைய பேருக்கு வந்து பாதிப்புகளை கொடுத்துருக்கும். என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுத்துருக்கும்? ஒண்ணு உடல்நிலை தொந்தரவுகள், கடன் பிரச்சனை, எந்த வயதுல வந்தாலும் சரி.
எப்படி பார்த்தாலும் தொழில் ரீதியா ஒரு கடன் அமைப்பு கொடுத்துருக்கும். ஏன்னா லக்ன பாவம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப வந்து மகர லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும், கும்ப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியா வந்துடுறார், மகர லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா வர்றார். ஆறுன்னா கடன். இப்ப வந்து இந்த கன்னியா ராசிக்கு கும்ப லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, இப்ப ஆறாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டதுனாக்கா, இப்ப ஆறாம் இடத்தோட சம்பந்தப்பட்டதுனாக்கா டோட்டலாவே கடன் அமைப்பு கன்ஃபார்மா கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் அந்த புதன் தசையில கடன் அமைப்பு கொடுக்கும். இப்ப சனி தசை முடிஞ்சுதான் புதன் தசை வந்திருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து சனி தசை நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துருக்கும். நல்ல ஒரு வேலை வாய்ப்புல இருப்பாங்க, அரசியல்ல இருப்பாங்க, இல்ல அரசாங்க உயர் பதவியில இருப்பாங்க, எல்லாமே நல்லாவே இருந்திருக்கும் சனி தசையில. சனி தசையில கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க, அது வேற கதை. இருந்தாலும் இப்ப நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப சனி தசையில நல்லா இருந்தாங்க, நல்ல ஒரு வளர்ச்சி. ஆனா புதன் தசையில ஒண்ணுமே இல்லைங்க. புதன் தசை ஆரம்பிச்ச பிறகு அதுக்கு முன்னாடி எனக்கு வேலை போச்சு. எப்படி பார்த்தாலும் ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறு இது மாதிரி தனியார் துறையில இருந்தா ஐம்பத்தி நாலு அது மாதிரி கூட வேலை போயிடும். அந்த சனி தசையிலே வேலை போயிடும். புதன் தசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே எனக்கு பிரச்சனை. இப்ப புதன் தசை ஆரம்பிச்சோம், எனக்கு வேலை வாய்ப்பு சரியாமையில ஒரு தொழில் ஆரம்பிச்சேன், அந்த தொழிலே எனக்கு சரியா கொடுக்கல, கை கொடுக்கல. இல்ல நான் வந்து எம்ப்ளாயி தான், அதுக்கு அடுத்தும் நான் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சேன், வேலையில இடமாற்றம் வந்தது புதன் தசையில. அதுல இருந்து பெருசா ஒண்ணும் இல்லைங்க, பெருசா வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளும் இருக்கிறாங்க. இல்ல அந்த புதன் தசை ஆரம்பிச்சதுல இருந்து நல்லா பிக்கப் ஆயிருப்பாங்க. முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது கன்ஃபார்மா நல்லது பண்ணிடும். ஏன்னா ராசியாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பத்து குடையவன் அப்படின்றதுனால எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல அமைப்புல உக்காஞ்சிரும் உங்க ஜாதகத்துல. முதல் பத்து வருஷம் பின்னாடி ஏழு வருஷம் அப்படி எடுத்துக்கணும் நம்ம. முதல் பத்து வருஷத்துல கஷ்டப்படுறீங்க அப்படின்னா பின்னாடி ஏழு வருஷம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஏன்னா பின்னாடி ஏழு வருஷம் எப்படின்னாக்கா பத்து வருஷத்துக்கு அப்புறம் பத்து வருஷத்துல இருந்து பதினோராவது வருஷம் வந்து புதன் தசை செவ்வாய் புத்தி ஆரம்பிக்கும். கன்னியா லக்னம் கன்னியா ராசி இருந்தா ஒரே பலன்கள் தான். இந்த ராசிக்கு புதன் தசை, லக்னத்துக்கு வந்து அவயோகராக இருந்த புதன் வந்துச்சுனாக்கா, அப்போ செவ்வாயோட வீடு வந்துச்சுனாக்கா செவ்வாய் புத்தியில இருந்து பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்ப செவ்வாயோட லக்னமா வந்துச்சுனாப்பா விருச்சிக லக்னம், அப்படி இல்லைனாக்கா மேஷ லக்னம், சூரிய சந்திர லக்னம், இதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் புத்தியில இருந்து பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடங்கள் நீங்க நம்பலாம், நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும். அப்படியே ஒரு சில பேருக்கு அந்த பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்துல முன்னாடி பத்து வருடம் நல்லது பண்ணிட்டு பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்துலயும் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா எப்படி கொடுக்கும்? ஒண்ணு உடல்நல சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படி இல்லைனாக்கா செவ்வாய் அப்படிங்கிறது மூணு எட்டுக்குடையவன், அஷ்டமாதிபதி. அந்த புத்திங்கிறது இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. அங்க ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் வந்து இப்ப எப்படி வரும் அப்படின்னாக்கா ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது இப்ப செவ்வாய் புத்தி நடந்தாலும் சரி பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடங்கள் இருந்துச்சுனாக்கா, ஏன்னா அந்த அடுத்தடுத்து வரக்கூடிய புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு பகை கிரகம். முன்னாடி அந்த பத்து வருடத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சனி பகவானுக்கு நட்பு கிரகம். அந்த பத்து வருடத்துல இருக்கிறவங்க பெருசா கஷ்டங்களை கொடுக்காது. அந்த கஷ்டங்கள் சனியால கிடையாது. அதாவது இப்ப கஷ்டப்படுறீங்க, முன்னாடி பத்து வருஷத்துல கஷ்டப்படுறீங்க, ஆறாம் இடத்துல சனி வந்துச்சு. ஆறாம் இடத்துல சனி வரும்போது எனக்கு நோய் வந்தது, இல்ல கடன் வந்தது, வேலை ரீதியா கடன் வந்தது, தொழில் ரீதியா கடன் வந்தது, ஒரு சின்ன சின்ன கடன் தான், அது வந்து சுப கடன்கள் தான் கொடுத்துருக்கும். மோசமான தசையா இருந்தா அந்த தசை தான் கொடுக்கும் உங்களுக்கு. அதாவது புதன் தசை அப்படிங்கிறது கொடுக்கும். புதன் புத்தி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கேது புத்தி, அதன் பிறகு சுக்கிர புத்தி, சூரியன் சந்திரன்லாம் நியூட்ரல். அது எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய அமைப்புல தான் உங்க ஜாதகத்துல இருக்கும். முதல் பத்து வருடத்துல உங்களுக்கு புதன் தசை புதன் புத்தியில இருந்தே நல்லா இருக்கு. உங்க சுய ஜாதகத்துல நல்ல ஒரு அமைப்புல இந்த ஜாதக ரீதியா, அதாவது வந்து புதன் நல்ல நட்சத்திரம் ஏறி, சுபகிரக நட்சத்திரம் ஏறி, சுபகிரக பார்வை, ராசிக்கு மறையாமல், லக்னத்துக்கு சுபராகி மறையாமல் இருந்தால் டோட்டலாவே அந்த முதல் பத்து வருடத்துக்குள்ள சுக்கிர புத்திக்கு அப்புறமும் சூரியன் சந்திரன் எல்லாமே வந்து ஒரு நல்ல செய்ய அமைப்புல வந்துருவாங்க. அதன் பிறகு பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடங்க இருக்கு இல்லையா, அந்த ஏழு வருடத்துல செவ்வாய் புத்தியில தான் உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஆறாம் இடத்துல இருக்கும்போது செவ்வாய் புத்திக்கு பிறகு ராகு புத்தியும், அதன் பிறகு குரு புத்தி. குரு புத்தி இந்த ராசிக்கு ஆகாது. சனி புத்தி வந்து ஆறாம் அதிபதியா வந்துருவாரு, அதுவும் அவயோகம் செய்யக்கூடிய கிரகமா வந்துரும். கடைசியில பாத்தீங்கன்னாக்கா அந்த ஏழு வருடங்கள் அப்படிங்கிறது கடுமையான கெடுபலன்களை கொடுத்துரும். முன்னாடி பத்து வருஷத்துல நல்லா இருந்தீங்கன்னாக்கா பின்னாடி ஏழு வருஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அது எது சார்ந்து அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல என்ன பாவத்துக்கு இருக்கோ அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் அந்த பாவகம் பாதிக்கப்படும். டோட்டலாவே எல்லாமே பாதிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு வந்து சொத்து ரீதியா பிரச்சனை கொடுக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போகலாம், அதாவது சொத்து ரீதியா இல்ல பூர்வீக சொத்து ரீதியா ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். அஞ்சாம் இடத்தோட சம்பந்தப்பட்டதுன்னு வச்சுங்களேன், பூர்வீக சொத்துல பிரச்சனை வரலாம். அப்படி இல்லை உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். தொழில் ரீதியா, ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி இவரு, தொழில் ஸ்தானாதிபதி பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்திலையும் பாதிக்கப்படலாம், முன்னாடி வரக்கூடிய பத்து வருடத்திலையும் பாதிக்கப்படலாம். அது வந்து உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. முன்னாடி பத்து வருஷத்துல நல்லா இருக்கிறீங்க, பின்னாடி ஏழு வருஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். முன்னாடி பத்து வருஷத்துல வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்தை நீங்க நம்பலாம். ஆனால் நம்பலாம் அப்படின்றது கூட எதிர்க்கு வரக்கூடியது அஷ்டம சனி. எதிர்க்க இப்ப இருக்கக்கூடியது அஷ்டம சனி, இப்ப வந்து கண்டக சனியா இருக்குது. கண்டக சனியாக இருக்கும்போது இப்ப பதினோரு வருடத்துக்கு அப்புறம் பத்து வருடத்துக்கு பிறகு பத்து டு பதினேழுன்னு வச்சுங்களேன். இந்த பதினேழுன்னா அந்த ஏழு வருடத்துல இப்ப ஆறாம் இடத்துல சனி வரும்போது கடன் அமைப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி வரும்போது செவ்வாய் புத்தி நடந்தாலும் சரி, செவ்வாய்க்கு அப்புறம் ராகு புத்தி நடந்தாலும் சரி, குரு புத்தி நடந்தாலும் சரி, அந்த காரகத்துவம் பாதிக்கப்படும், வேலை பாதிக்கும், தொழில் பாதிக்கும். அப்படியே ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டுமே நடக்கும். அதுவும் வந்து சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால் அந்த ராகு புத்தியும் செவ்வாய் புத்தி கூட ஒரு சில பேருக்கு வந்து மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்ப ராசிக்கு அவயோகர் அவரு செவ்வாய், ஆனா லக்னத்துக்கு யோகராக இருந்தால் ரெண்டுமே கொடுக்கும். ஒரு வீடு கட்டுவாங்க, கடன் வாங்குவாங்க, இது மாதிரி நோய் நொடி பிரச்சனைகள், எதிர்ப்புகள், வழக்குகள் அது மாதிரி போகும். ஒரு சில பேருக்கு இப்படி கலந்து கொடுக்கும். ஒரு பக்கம் நல்ல வருமானம் வந்துட்டே இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் நல்லது நடக்கும், ஒரு பக்கம் கெடுதல் நடக்கும். அது மாதிரி லக்ன யோகராக செவ்வாய் வந்தால் செவ்வாய் புத்தியில இருந்து அது மாதிரி நடக்கும். ரெண்டுமே பிரச்சனைக்கு மேல பிரச்சனைங்க. ஆனா பாத்தீங்கன்னாக்கா வேலை வருமானம் எல்லாமே நல்லா இருக்கும், இது மாதிரி கொடுத்துட்டே இருக்கும்.
இல்லைனாக்கா ஒரு சில பேருக்கு டோட்டலாவே அந்த செவ்வாய் புத்தியில இருந்து இப்ப ஆறாம் இடத்துல சனி வரும்போது, ஆறாம் இடத்துல சனி வரும்போதே கொடுத்துருக்காது. ஆறாம் இடத்துல சனி வந்து ஒரு வருடம் கழிச்சு கிட்டத்தட்ட சென்டர் பகுதியில இருந்து அந்த ஆறு கூடைய பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க ஆரம்பிக்கும். புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு பகை கிரகமா இருந்தாலும் சரி, இல்ல ராசிக்கு பகை கிரகமா இருந்தாலும் சரி, அதுக்குண்டான காரகத்துவம் பாதிக்கப்படும். வேலை, தொழில், அது மாதிரி குடும்ப வாழ்க்கை நிம்மதி இல்லாம இருக்கிறது, பசங்க வழியில பிரச்சனை கொடுக்கறது, இது மாதிரி உங்க சுய ஜாதகத்தை வச்சே சொல்லிடலாம். அது மாதிரி இது மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நிறைய கொடுத்துருக்கும். இப்ப ஏழாம் இடத்துல வரும்போதும் அந்த பலன்களை தான் கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து புதன் தசையில கஷ்டப்படுறாங்கன்னாக்கா அப்படிதான். இப்ப முதல் பத்து வருஷத்துக்குள்ளேயே கஷ்டப்படுறீங்கன்னு வச்சுங்களேன், இப்ப ஏழாம் இடத்துல வரும்போதும் அந்த ப்ராப்ளத்தை கொடுக்குது, எட்டாம் இடத்துல வரும்போதும் அந்த ப்ராப்ளத்தை கொடுக்கும். ப்ராப்ளம் மீன்ஸ் என்னன்னாக்கா அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த காரகத்துவத்துல இருக்கு, அது பாதிக்கப்படும். ஒண்ணு பொருளாதாரம், இல்ல வேலை வாய்ப்பு, வருமானம் வராம இருக்கிறது, மணி லாக் ஆகுறது. இப்ப சனி பார்க்கக்கூடிய இடங்கள்ல செவ்வாய் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், செவ்வாய் யோகரா இருந்தா அந்த வருமானம் வேலை வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அந்த சனி பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் லக்னத்துக்கு யோகராக இருந்தால், ராசிக்கு அவயோகர் அவரு. அது மாதிரி சனி பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். டக்குன்னு ஒரு வீடு கட்டுறது, வருமானம் வர்றது, அது மாதிரி வந்துடும். இந்த செவ்வாய் பகவான் யோகராக இருந்தா கூட அஷ்டமாதிபதி நட்சத்திரம், ஆறாம் அதிபதி நட்சத்திரம், இது மாதிரி. ஏன்னா ஆறு எட்டு அப்படின்னாக்கா அது அவமானப்படக்கூடிய இடம். கோர்ட்டு கேஸு வழக்குகள் அப்படின்ட்டு நிறைய கொடுக்கும். சும்மா வந்து ரெண்டு பலனும் கொடுக்கும், ஒரு பக்கம் வருமானம் கொடுக்கும், ஒரு பக்கம் கோர்ட்டு கேஸ் அது மாதிரி கொடுக்கும். நிறைய குழப்பமாக இருக்கும். அது சுய ஜாதகத்துல ஒரு ஒரு பலன் தான். இதை பார்க்கக்கூடிய நபர்கள் பலதரப்பட்ட நபர்களா இருப்பீங்க. அவங்களுக்கு வேற வேற பிரச்சனைகள் இருக்கும். அது எது சார்ந்து அப்படின்னாக்கா அந்த இடத்தை சார்ந்து. நீங்க எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறீங்களோ, கடன், நோய், வழக்கு ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டால், எட்டுனாக்கா ரொம்ப அவமானப்படுறது, சொந்த பந்தங்கள் பிரச்சனை, உடல்நலம் கஷ்டப்படுறது, இல்லை ஆக்சிடென்ட் ஆகுறது, இது மாதிரி இது மாதிரி எல்லாம் நிறைய மருத்துவ செலவுகள், அது மாதிரிலாம் அந்த செவ்வாய் புத்தியிலேருந்து அது கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். நெகட்டிவ் அப்படின்னாக்கா இது மாதிரி சொல்லலாம். நல்ல பலன்கள் அப்படின்னாக்கா அந்த செவ்வாய் அப்படிங்கிறது லக்ன யோகராக இருந்தால், சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால், அப்படி இல்லைன்னாக்கா சுபகிரக பார்வை சுபகிரக சேர்க்கையில் இருந்துச்சுனாக்கா, ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்துச்சுனாக்கா, இப்ப சனி பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்கும்போது இப்ப வீடு கட்டுறது, அது மாதிரி வருமானம் வர்றது, வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம், கொடுத்த பணம் ரொம்ப நாளா வராம இருக்கும் அந்த வர்றது, இது மாதிரி நிறைய நல்ல பலன்களையும் கொடுக்கும். ஒரு பக்கம் வந்து கஷ்டத்தையும் கொடுக்கும். அதாவது அஷ்டம சனியில கொஞ்சம் கவனமா இருங்க. இப்ப ஏழாம் இடத்துல சனி அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுக்குது இந்த புதன் தசையில அப்படின்னாக்கா, இது மாதிரியான அமைப்புகள்ல தான் இந்த புதன் தசை அப்படிங்கிறது இருக்கும். புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் புத பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ, அப்படி இல்லை லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ, சனி பார்க்கக்கூடிய இடத்துல இந்த மூன்று பார்வைகள் இருக்கு இல்லையா, அந்த சனி பார்க்கக்கூடிய இடத்துல இப்ப ராசிக்கு வந்து மறைவு ஸ்தானம் கிடையாது. ஆனால் உங்க லக்னத்துக்கு அது மறைவு ஸ்தானமா இருந்தால், அவயோகம் செய்யக்கூடிய கிரகமா இருந்தால் அந்த கிரகத்துக்கு உண்டான காரகத்துவம் அங்க பாதிக்கப்படும். அதனால வேலை வாய்ப்புல, தொழிலு இல்லைனாக்கா குடும்ப வாழ்க்கையில ஒரு சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கலாம். புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு கெடுபலன் செய்யுது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குது அப்படின்னாக்கா இதன் பிறகு கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா எதிர்க்கு வரக்கூடிய அஷ்டம சனியை ஓரளவுக்கு நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்தீங்கன்னாக்கா, எதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணுமோ அதெல்லாம் கவனமா இருந்தீங்கன்னாக்கா, அதாவது தொழில் வேலை வாய்ப்பு இதெல்லாம் கொஞ்சம் கவனத்துல எடுத்து நீங்க பண்ணீங்கன்னாக்கா எதிர்க்கு வரக்கூடிய அஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. நன்றி.